ஏய் மணிவாசகம், டேய் மணிவாசகம், என்னடா பார்க்குற? நீ என்ன மாதிரி சிவனோட சிவனா ஆகிறதுக்கு உனக்கு இன்னும் டைம் இருக்குடா. நீ இன்னும் நிறைய தர்மங்களை வந்து நீ நிலைநாட்ட வேண்டியிருக்குது. இப்போ வருஷம் எத்தனை வருஷம் தெரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ம் ம் அதனால ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீ புதுசா பிறக்கிற, ரைட்டா? நீ வேற அவதாரம் எடு, புரியுதா? ம் ஏன் என்னங்கிறத காரணம் அப்புறம் சொல்றேன். ம் சொல்லுப்பா, என்ன காரணம்? ம் சொல்லு, சும்மா சொல்லு. ஏன் ஆன்மீகத்தில் போகிறது வந்து உனக்கு பிடிக்கலையா? உனக்கு பிடிக்கலன்னா எனக்கு தேவையில்லடா. நான் சிவனோட சிவனோட ஐக்கியமான முடிவு பண்ணிட்டேன். ம் அது உனக்கு பொறுக்கலையா? ம் எனக்கு நீ சிவனோட போகிறது பொறுக்காமலாம் கிடையாது. உனக்கு உனக்கு ரெண்டு பயலுக, ஒரு பொம்பளை பிள்ளை. இன்னும் யாருக்குமே நீ கல்யாணம் காட்சி நீ பண்ணலடா. நீ எல்லாரும் கல்யாணம்லாம் பண்ணிக்கின்னு முடிச்சு அதுக்கப்புறம் ஆறு முறை ம் வா. நீ இன்னும் நிறையா கல்யாணம் காட்சி பண்ணி பேரன் பேத்தெல்லாம் பார்க்கற இருக்கிற சூழ்நிலை வரும். உன் பிள்ளைகளுக்கு நல்லது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன மாதிரி வாடா. புரியுதா புரியலையா? ம் அந்த கோலம் நீ விநாயகருக்கு வச்ச முடி, புரியுதா? அந்த விநாயகர் உனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. அதனால நீ ஆடி பதினெட்டாம் தேதி புதுசா பிறந்து, என்ன புதுசா பிறந்து புதிகம், அதாவது புதுசா பிற புதுசா பிறந்தாதான் உனக்கு நல்லது, ரைட்டா? புதுசா பிறந்து உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லதை காட்டி சமுதாயத்தை நாலு பக்கம் சீரர் கட்டு கிடக்குது. அதை நீ வந்து ஆன்மீகவாதியா இருந்தீங்கன்னா உன் வாயில கெட்ட புளிச்ச பேச்செல்லாம் பேச முடியாது. நீ புதுசா பிறந்து தர்மத்தை நீ நிலைநாட்டு, புதுசா பிறந்த நிலைநாட்டு. ஏன்னா உன்னால வந்து நீ ஆன்மீகத்தை போயிட்ட, புரியுதா? உன்னை நாலு பொம்பளை விளக்க மத்த அடிக்க வந்தாங்கல்ல, உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. புரியுதா உனக்கு? அது என்னால் மட்டும்தான் முடியும். அதை நான் பா நான் எப்போ பண்ணணும் பண்ணிக்கிறேன். முதல் நீ புதுசாக பிறந்து சரி பண்ணிக்க, ரைட்டா? ம் ம் ஓகே, நீ சொன்னது ஒரு விதத்தில் யோசிச்சு பார்த்தா சரிதான். எனக்கு பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணணும், அதுவும் என் கையில் கிடையாதே, என்னை படைச்சவன் கையில் தானே, சிவனுடைய கையிலானே இருக்கு. ம் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தாடி மீசை எல்லாமே வந்து சிவ அந்த வீரமுக விநாயகருக்கு தான் வச்சேன். மூலாங்குறிச்சியில் உள்ள வீரமுக விநாயகருக்கு தான் வச்சது. அதனால் ஆடி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நான் புதுசாக பிறக்கிறேன் நீ சொன்னபடியே. அதோடைய விநாயகர் பெருமான் எனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. அதனால் பூலாங்குறிச்சி கிராமங்களை அத்தனைக்கு நான் படியை கட்டிட்டு நான் புதுசாக பிறப்பேன், தர்மத்தை நிலைநாட்டுவேன். புரியுதா? அவதாரங்கள் அவதாரங்கள் மாறும், இன்னும் நிறைய விஷயங்கள் மாற வேண்டியிருக்குது. ஆனால் தர்மத்திலேருந்து நான் ஒரு போதும் ஒருபோதும் மாற மாட்டேன். என்னை விளக்க மாத்திரம் அடிக்க வந்தவங்க அதை ஆண்டவன் பார்த்தா ஐயனு கருப்புன்னு பார்த்துக்குவான். அது பெரிய மேட்டரே கிடையாது. எதை எப்போ என்ன என்ன செய்கிறாங்களோ அவன் பார்த்துக்குவான். நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறான் ஏன்னா. அதனால் அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். ஒன்றும் ஆனால் நல்லதாக நடக்கணும். எல்லாரையும் ஒற்றுமையாக பண்ணி பண்ணட்டும். அது ரைட், பிரச்சனை இல்லை. ஒற்றுமையாக இருக்கிறது அது சரி, அது அப்புறம் பேசுவோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் புதுசாக பிறக்கணுங்கிறது அவதாரம். உத்தரவு கொடுத்தாச்சு. வீரமுக விநாயகர் உத்தரவு கொடுத்துட்டாரு. நீ ஆசைப்பட்டபடியே நான் புதுசாக பிறக்கிறேன். சிடாமணியனுடைய சாட்சியோட, அம்பாளுடைய அனுக்கிரகத்தோட, வீரமுக வீரமுக விநாயகருடைய வெற்றி விநாயகருடைய அவர் கொடுத்த அவருக்கு நான் கொடுத்த முடி, அவருக்கு வச்ச முடி அவரே கேட்குறாரு, கொடுத்துட்றேன். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, சரி, மீண்டும் சந்திப்போம். எப்போ உன்ன மாதிரி நான் ஒரு நாள் வருவேன்டா. உன்னுடைய அவதாரத்துக்கே நான் வருவேன் ஒரு நாள். என்னோட கடமையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வர்றேன். ஓகே, நன்றி. சரிமணி வாசகம், ஆடி பதினெட்டுல நீ புதுசா பிறக்க போற. ம் நான் நீ புதுசா பிறந்த நான் மறைஞ்சிருவேன், ரைட்டா? நீயும் மறைஞ்சிருவ, நானும் மறைஞ்சிருவேன். புதுசா பிறக்க போறவன் அவன் தான் கொஞ்சம் தெளிவா தர்மத்தை நிலைநாட்டணும், ரைட்டா? தர்மத்தை வந்து புதுசா பிறக்கிறவன் நீ வந்து அவன் தர்மத்தை கரெக்டா அவன் பார்த்துக்குவான், அவன் குடும்பத்தை தர்மம் பார்த்துக்கிறான். ஓகே, எனக்கு விடை குடும்பத்துல நீ, உனக்கு நான் விடை கொடுக்குறேன், ரைட்டா?
இதே அவதாரம் ஒரு நாள் வரும். வரும்போது நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் போனது போச்சு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பிறக்கிறதுக்குள்ள சில காரியங்கள் நடக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக பிறக்க போகிறவன் எப்படி என்னங்கன்னு தெரியாது பாரு. உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஓகேவா? புதுசாக பிறந்து வருவான்ல அவன், அப்போ அப்போ அவன் என்ன பேசுகிறாங்களோ அவன் அவன் நம்ம சந்திக்க முடியாது, நீயும் சந்திக்க முடியாது, நானும் சந்திக்க முடியாது. ஓகேவா? ஓகே, பாய். மறு அவதாரம் எடுப்போம். ஓகே.